கள்ளழகர் திருக்கோவில் எங்க இருக்கு? மதுரையிலிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு. இந்த கோவில் 108 திவ்ய தேசங்களில் 91வது திவ்ய தேசம். எப்படி திருவண்ணாமலையில அந்த மலையே வந்து இறைவனாக சிவபெருமானாக நாம வழிபடுறோமோ அது மாதிரி இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த மலையே ஒரு பெருமாளாக வழிபடப்படக்கூடிய அளவு புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு எல்லோரும் பரிபூர்ணமா நம்புறாங்க. இந்த கோவிலினுடைய பெருமாளின் பெயர் பரமசுவாமி அப்படின்னு பேரு. அந்த உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இருக்கின்றார். தாயாரின் பெயர் சுந்தரவல்லி தாயார், ஸ்ரீதேவி நாச்சியார் என்று பெயர். இந்த கோவிலினுடைய தீர்த்தம் நூபுர கங்கை. கோவிலினுடைய விமானம் சோமசுந்தர விமானம். உற்சவர் தான் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பக்திக்கும் பாத்திரமான கள்ளழகர். இந்த கள்ளழகருக்கு ஏன் இப்படி பேர் வந்தது அப்படின்னா, நம் நெஞ்சையெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவு அழகானவராம். அதனால அவருக்கு கள்ளழகர் அப்படின்னு பேராம். இந்த கள்ளழகர் கோவிலினுடைய புராண கதை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சின்ன கதை இருக்கு. அதாவது யமதர்மராஜா இங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாராம். இந்த யமதர்மராஜா இங்க பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கும்பொழுது சுந்தர தோளுடையானாக இந்த பெருமாள் காட்சி தந்தாராம். காட்சி தந்த உடனே அப்படியே அவர் அப்படியே உருகி போய் அவனுடைய அழகுல மதி மயங்கி போய், நீ இங்கேயே இருந்து தொடர்ந்து பக்தர்களுக்கு எல்லாம் காட்சி தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டாராம் யமதர்மராஜா. அதனாலதான் இந்த கோவிலினுடைய அந்த மலைக்கே ரிஷபாத்ரி அப்படின்னு பேர் வந்துதான். அவருக்கு சுந்தர பாகு, சுந்தர தோளுடையான், சுந்தரன் என்றெல்லாம் பெயர் உண்டு. அவன் தான் அப்படியே அழகன் பரமசுவாமியாக வீற்றிருக்கின்றான். வரலாற்று சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து பாண்டிய மன்னர்கள் என்று அத்தனை பேரும் இந்த கோவிலுக்கான நிறைய கைங்கரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இன்னமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமலை நாயக்கர் மன்னர் தான் என்ன பண்ணாரா, சைவ வைணவ ஒற்றுமைக்காக மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் இந்த கள்ளழகரினுடைய இந்த உற்சவ வைபவத்தையும் ஒன்னா சேர்த்தாராம். அதாவது மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு பெருமாள் வர, அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு போயிடுது, அதனால் கள்ளழகர் கோச்சுக்கு திரும்பி வர அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமடைசேஷன், ஒரு நாடகத்தை ஏற்படுத்தி சைவ வைணவ ஒற்றுமையை அங்கு ஏற்படுத்தினாராம். இப்படியாகத்தான் இந்த கோவிலினுடைய வரலாற்று சிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்படியாக எல்லோரும் கோவிலினுடைய பெருமாளுக்கு கைங்கரியம் செய்திருக்கிறார்கள். கோவில் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள விமானம் வந்து சோமசந்த விமானம், வட்ட வடிவமானது. ரொம்ப ரொம்ப பழமையான இந்த விமானம். அதனாலே இந்த கோவிலினுடைய புராதன தன்மையை நாம் அறிஞ்சுக்கலாம். வசந்த மண்டபத்துல ராமாயணம், மகாபாரதம் போன்ற காட்சிகள்லாம் ரொம்ப அழகான ஓவியங்களா இருக்கு. கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரண்யன் கோட்டை, அழகாபுரி கோட்டை இதெல்லாம் இருக்கு. கோவிலின் காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பண்ணசாமி. அழகர் மலையில வந்து அவர் என்ன கேட்டாரா, கருப்பண்ணசாமி எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், அர்த்தஜாம பூஜையினுடைய பிரசாதத்தை கொடுங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன்னு சொன்னாராம். அந்த காலத்துல இருந்து அர்த்தஜாம பூஜையினுடைய பிரசாதங்கிறது இவங்களுக்கு. அதே மாதிரி பெருமாள் நம்ம வீடுகள்ல இருந்து எங்கேயாவது வெளியில போனோம் அப்படின்னா வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் இந்த தேதியில வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்ல, அந்த மாதிரி அழகர் மதுரைக்கு கிளம்புறதுக்கு இந்த கருப்பண்ணசாமி கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புவாராம். திரும்பி வந்த உடனே அப்ப நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்குள்ள போவாராம். அந்த ஒரு அளவுக்கு இத்தனை சம்பிரதாயங்களும் தொடர்ந்து பாரம்பரியமாக போற்றப்படுகின்ற ஒரு அழகான திருத்தலம் தான் இந்த கோவில். இந்த கோவிலினுடைய அந்த தீர்த்தத்தின் பெயர் நூபுர கங்கை அப்படின்னு நான் சொன்னேன். தொட்டி திருமஞ்சனம் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். எப்படின்னா, அந்த பெருமாளை, அந்த கள்ளழகரை அப்படியே கொண்டு போய் அந்த நூபுர கங்கையின் முன்னாடி உட்காத்தி வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம இப்ப குற்றாலத்துல போய் அப்படியே தலையை காமிச்சு அப்படியே நம்ம மேல அந்த தண்ணி விழும்பொழுது நமக்கு என்ன பரம ஆனந்தமா இருக்கு இல்லையா, அந்த ஆனந்தத்தை இறைத்தன்மையோடு அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த இது. அந்த பெருமாள் தண்ணியில போய் நின்னுட்டார்னா அந்த பெருமாளினுடைய பாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை நமக்கெல்லாம் எடுத்து தெளிக்கிறாங்க. நம்ம அந்த இடுக்குலயே நம்ம போய் தலையை காமிக்கலாம். அப்படி காமிச்சோம்னா அந்த தீர்த்தம் நம்ம மேல கொட்டும். பெருமாளின் பாதத்தை தொட்டு நம்முடைய தலைக்கு வரக்கூடிய தீர்த்தம் தான் இந்த நூபுரங்கங்கை. இது ரொம்ப விசேஷமான ஒரு வைபவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருமாள் அப்படிங்கிறவர் பல பேருக்கு பல லட்சக்கணக்கான மக்களின் பிரார்த்தனை தெய்வம், அப்படியே பல்லாயிரக்கணக்கான மக்களின் குல தெய்வமாகவும் விளங்குகின்றார். கள்ளழகர் ஆற்றில் இறங்குறது அப்படிங்கிறது வருடா வருடம் நடக்கக்கூடிய விஷயம் தான். திருக்கல்யாணத்தை காண்பதற்காக இவர் வருகின்றார் அப்படிங்கிற மாதிரியும் வரும் வழியில பக்தர்கள் கூட்டம் எல்லாம் அதிகரித்து விட்டதுனால அவரால் நேரத்திற்கு வந்து சேர முடியல. வந்து பார்த்தா மீனாட்சி கல்யாணம் நடந்தது. அப்ப அவர் வந்து ஐயோ கல்யாணத்தை காண முடியலையேங்கிற ஒரு வருத்தத்தோட திரும்பி போனார் அப்படின்னு கதை இருக்கு. முன்காலத்துல எல்லாம் இதே மாதிரி தான் மாசி மாசம் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்கும், சித்திரை மாசத்துல கள்ளழகருக்கு உற்சவம் நடக்கும். அந்த திருமலை நாயக்கர் மன்னர் தான் என்ன செஞ்சாராம், ஏன் இது ரெண்டையும் ஒன்னாக்கி இந்த வைபவத்தையே ஒரு மிகப்பெரிய வைபவமாக செய்து சைவ வைணவ ஒற்றுமையை நாம நிலைநாட்டலாமே அப்படின்னு நினைச்சாராம். அதுதான் இன்றைக்கும் அப்படியே பக்தி பரவசத்தோடு எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கின்றது. அந்த கள்ளழகர் வருவது என்பது வரலாற்று பிரசித்தி மிக்க ஒரு அழகான ஒரு காட்சி. அழகர் மலையிலிருந்து இறங்கி நேர வந்து வைகை ஆற்றுல இறங்குவர், மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பர், திரும்பி அழகர் மலைக்கு போவர். இந்த நிகழ்ச்சிக்குள்ள எத்தனை லட்சம் பேர் அந்த அழகரை தரிசிப்பாங்க தெரியுமா? அதாவது விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அழகர் தான் அவருடைய எஜமானன். எங்க கள்ளழகர் வராரு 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 கள்ளழகர் வராருங்கிற பாட்டை நம்ம எத்தனை பேர் கேட்டிருக்கோம். அப்படி அவங்க எல்லாருமே எங்க வீட்டு ஒரு மனுஷன் வராரு, எங்க தெய்வம் வருது, எங்க குலதெய்வம் வராரு, எங்களுடைய தலைவர் வராரு அப்படின்னு அவங்க யோசிக்கக்கூடிய அளவில் அந்த கள்ளழகர் இறங்கி வருவார். அந்த அழகருக்கு அலங்காரம் பண்றது, அந்த அழகருக்கான ஆடை அணிவிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய வைபவமா இருக்கு. அதாவது என்ன பண்ணுவாங்களா, ஒரு பெட்டியில நிறைய ஆபரணங்கள்லாம் இருக்கும், அழகரினுடைய உடைகள்லாம் இருக்கும். அந்த உடைகள்ல வந்து பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், ஊதா நிறம் அப்படின்னு எல்லா நிறங்கள்லயும் உடைகள் இருக்குமா. இந்த கோவிலுடைய தலைமை பட்டர் வந்து கையை விட்டு தொழாவி ஒரு நிறத்தை எடுப்பாராம். அந்த நிறம் என்ன நிறம் வருதோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வருடம் நம்முடைய தேசம் இருக்கும், நம்முடைய குறிப்பாக தமிழகம் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. உதாரணத்துக்கு பச்சை நிறம், பச்சை நிறத்தை ஏற்ப எடுத்து விட்டா அப்படியே வளமை தான். நம்ம கண்டிப்பா இந்த வருஷம் வந்து நமக்கு ரொம்ப, ஏன்னா அந்த கள்ளழகரை வணங்குபவர்கள் பெரும்பாலானவர்கள் விவசாயிகள். அவங்க பச்சை நிறம் வந்த உடனே ரொம்ப மகிழ்ந்து போயிடுவாங்க. வளமான எதிர்காலம் இருக்குப்பா நமக்கு, நல்ல நீர்நிலைகள்லாம் நிறையும், நல்ல சந்தோஷமா இருப்போம், நல்ல பயிர் பச்சை எல்லாம் விளையும் அப்படின்னு சந்தோஷமா இருப்பாங்களாம். அதே மாதிரி வெள்ளையோ ஊதாவோ கிடைச்சதுன்னா இடைப்பட்டதா இருக்கும், அதாவது ரொம்ப பெரிய கேடும் இருக்காது, மிகப்பெரிய நன்மையும் இருக்காது அப்படின்னு யோசிப்பாங்களாம். மஞ்சள் நிறம் வந்தால் அந்த வருடம் வந்து மங்களகரமான நிகழ்வுகள் நிறைய நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்களாம். எது வரக்கூடாதுன்னு வேண்டிப்பாங்கன்னா சிகப்பு நிறம் வந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டிப்பாங்க. இப்படியாக கள்ளழகர், ஆனா கடந்த சில ஆண்டுகளாகவே கள்ளழகர் வந்து பச்சை நிறத்தோடு தான் வராரு. நம்ம கேட்டுக்கொள்ள பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரையில் கள்ளழகர் வருகின்றார் அப்படின்னு அந்த வந்து அறிவிப்புகள்லாம் வரும்பொழுதே நம்ம மனசுக்குள்ள ஜிப்புன்னு ஒரு பரவசம் ஏற்படும். அப்படியாக அந்த கள்ளழகருக்கு அந்த நிறம் என்ன அப்படிங்கிறது கூட ரொம்ப முக்கியத்துவம். கள்ளழகர் கிளம்பி ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு ஊராக தரிசனம் கொடுத்துட்டே வந்து மிகச் சிறப்பான இடம்ங்கிறது இந்த தல்லாக்குளம் பெருமாள் கோவில். அதாவது அங்கதான் வந்து அந்த இரவு தங்குவார். அந்த தங்கும் பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அவரை தரிசனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை கள்ளழகர் அணிவது கூட இந்த இடத்துல தான். இதெல்லாம் பாக்குறதுக்கு காண கண் கோடி வேண்டும் பக்தர்கள் அப்படின்னு நெகிழ்ந்து போவாங்க. அதனாலதான் அழகர் எங்க இருக்காரு, ஆத்துல இறங்கிட்டாரா, வந்துட்டாரா, எங்க இருக்காரு, எங்க இருக்காருன்னு அந்த சுத்துப்பட்டு கிராமங்களில் இருந்தா, இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தினுடைய எல்லா ஊர்களிலிருந்தும் அத்தனை பேரும் வந்து குவிவது வந்து இந்த கள்ளழகரினுடைய அழகை காண்பதற்காகத்தான். அதற்கு பிறகு தல்லாக்குளத்தை விட்டு தங்க குதிரையில் கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கும் பக்தர்களினுடைய ஆரவாரம் தொடங்கிடும். வைகையில ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை காண ஆடி அசைஞ்சிண்டு அந்த தங்க குதிரைக்கு மேல பச்சை பட்டு உடுத்திண்டு அவர் அப்படியே இதோ நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருக்கோலத்தோடு கள்ளழகர் அருள்பாலிக்கும் அந்த காட்சி அப்படிங்கிறது நீங்க நம்ம யோசிச்சு பார்த்தாலே கண்ணுக்கு குளுமையாக இருக்கின்றது. இப்படியாக ஒரு காட்சியை தருவார். அதற்கு பிறகு நேர மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி புறப்படுவார். ஆற்றில் இறங்கிய அந்த கள்ளழகர் வண்டியூர் போறது வரைக்கும் இந்த மக்கள் அப்படியே கூடவே போவாங்க. நம்ம வீட்டுல ஒருத்தர் வழி அனுப்பணும் அப்படின்னா ஸ்டேஷன் வரைக்குமோ இல்லைன்னா ஏர்போர்ட் வரைக்குமே நேர போற மாதிரி அந்த கள்ளழகர் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவர். அவர் கிளம்பிட்டாருன்னா அவங்களுக்கு மனசே வராது மதுரை மக்களுக்கு. அவரை வழி அனுப்புவதற்காக வண்டியூர் வரைக்கும் போவாங்க. அதாவது அந்த பெருமாள் வரும் பொழுது இருக்கிற அதே பரபரப்பும் பரவசமும் பக்தியும் அந்த பெருமாள் கிளம்பும் போதும் இருக்கும். அப்படியாக அந்த கள்ளழகர் புறப்பட்டு தன்னுடைய யதாஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி தன்னுடைய சொந்த இருப்பிடத்திற்கு போய் சேர்வார். இந்த வைபவம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சமுதாய ஒற்றுமைக்காக ஜாதி, இன, மத, மொழி வேற்றுமைகளை களையக்கூடிய ஒரு அருமையான பண்டிகையாக, ஒரு அருமையான திருவிழாவாக, மக்கள் மனதில் எல்லாம் பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக, சைவ ஒற்றுமையை மேலோங்க செய்யும் விழாவாக வருடந்தோறும் மிகப்பெரிய பக்தி பரவசத்தோடு கொண்டாடப்படுகின்றது.